கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 46ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். எகிப்துக்கு போகுமுன் யாக்கோபு ஈசாக்கின் தேவனுக்கு பலியிட்ட இடத்தின் பெயர் என்ன? யாக்கோபு பெயெர்செபாவுக்குச் சென்று தன் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுக்கு பலியிட்டார். தேவன் இஸ்ரவேலுக்கு தரிசனமாகி என்ன கூறினார்? நீ எகிப்து தேசத்திற்கு போக பயப்பட வேண்டாம். அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். நான் உன்னுடனே எகிப்திற்கு வருவேன். நான் உன்னை திரும்பவும் வரப்பண்ணுவேன். யோசேப்பு தன் கையால் உன் கண்களை மூடுவான் என்றார். யாக்கோபுக்கு லேயாள் பெற்ற குமாரர் குமாரத்திகள் மொத்தம் எத்தனை பேர்? லேயாளின் சந்ததியார் தீனாள் என்னும் ஒரு குமாரத்தியும் குமாரர் எல்லாரும் மொத்தம் 33 பேர். யாக்கோபுக்கு சில்பாள் பெற்ற குமாரர்கள் மொத்தம் எத்தனை பேர்? லாபான் தன் குமாரத்தியாகிய லேயாளுக்கு கொடுத்த சில்பாளுடைய பிள்ளைகள் மொத்தம் 16 பேர். யாக்கோபுக்கு ராகேல் பெற்ற குமாரர்கள் மொத்தம் எத்தனை பேர்? ராகேல் யாக்கோபுக்கு பெற்ற குமாரர்கள் எல்லாரும் 14 பேர். யாக்கோபுக்கு பில்காள் பெற்ற குமாரர்கள் மொத்தம் எத்தனை பேர்? லாபான் தன் குமாரத்தியாகிய ராகேலுக்கு கொடுத்த பில்காள் யாக்கோபுக்கு பெற்றவர்கள் எல்லோரும் 7 பேர். யோசேப்பை கண்டபோது யாக்கோபு என்ன கூறினார்?
இஸ்ரவேல் யோசேப்பை பார்த்து, நீ இன்னும் உயிரோடிருக்கிறாயே, நான் உன் முகத்தைக் கண்டேன், எனக்கு இப்போது மரணம் வந்தாலும் வரட்டும் என்றார்.
எகிப்திற்கு போன யாக்கோபின் குடும்பத்தார் மொத்தம் எத்தனை பேர்? எகிப்திற்கு போன யாக்கோபின் குடும்பத்தார் மொத்தம் 70 பேர்.
மேய்ப்பர்கள் யாருக்கு அருவருப்பாய் இருந்தார்கள்? மேய்ப்பர்கள் எல்லாரும் எகிப்தியருக்கு அருவருப்பாய் இருந்தார்கள். யோசேப்பு தன் தகப்பனாகிய இஸ்ரவேலைக் கண்டதும் என்ன செய்தார்? யோசேப்பு தன் தகப்பனாகிய இஸ்ரவேலைக் கண்டு
அவனுடைய கழுத்தை கட்டிக்கொண்டு வெகு நேரம் அவன் கழுத்தை விடாமல் அழுதான். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.